Junior super stars இவங்க நாளைய சூப்பர் ஸ்டார்ஸ்.
கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா சொல்லு குக்கரக்கக்கா.
கா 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 கா. ஏன் இப்படி தொண்டை கிளிற மாதிரி கத்துற? நான் இப்படி தொண்டை கிளிற மாதிரி கத்துனாதான் இந்த ஊர் மக்கள் எல்லாம் எந்திரிப்பாங்க தெரியுமா? இந்த பழைய கதைலாம் வேண்டாம், எல்லாத்தையும் மொபைல்ல எல்லாரும் இருக்கு. ஓவர பண்ணாத மூடு லோ கிளாஸ். ஏ யார பாத்துறா லோ கிளாஸ்ன்னா நம்ம ஜீ தமிழ் அஞ்சார பத்து ஷோல போய் கேளு. நான் அவ்வளோ சத்து. என்ன பார்த்தாதான் ஜனங்களுக்கு உயிரே. மெனு கடையில என் பேர் இருந்தாதான் ஹோட்டலுக்கே பெருமை. நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களோட முடி புஷ்பு மத முடி மாதிரி கரு கருன்னு கருக்கியா காணோம். நான் தான் ஒரு உண்மை சொல்ற கேளு, நான் தான் இந்த உலகத்துக்கே முன்னாடி வந்தேன். அதனாலதான் கடவுள் என்ன மாதிரி நான் வந்தா பதச்ச. இங்க பாரு, வாய் பெருசாச்சுன்னா ஜட்ஜ் கோபத்துல முட்டையாலே அடிக்க போறாங்க. ஒழுங்கா கோழி தான் முதல்ல ஒத்துக்கோ. இல்ல இல்ல முட்டை தான் முதல்ல, நான் தான் முதல்ல. பாரு, வெள்ளையா இருக்கலாமா பைசா மாட்டா, நான் தான் முதல்ல.
என்னங்க, இன்னைக்கு நைட்டுக்கு கோழி அறுக்கட்டுமா இல்ல முட்டை அவிக்கட்டுமா?
ஐயோ, நான் மட்டும் இப்ப இங்க இருந்தா நான் வீட்டுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிறது கன்ஃபார்ம்.
சொல்லுங்க, கோழியா முட்டையா?
இல்ல முட்டை தான் முதல்ல. கோழி முட்டை கோழி முட்டை கோழி முட்டை.
Junior super stars இவங்க நாளைய சூப்பர் ஸ்டார்ஸ்.